கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு பிடித்த சனி விலகிக் கொள்ளக்கூடிய காலங்கள். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா rahu பகவான் மற்றும் kethu பகவானுடைய இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு? என்ன நினைச்சிருப்பீங்க வாழ்க்கையில? எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியலைங்க. நமக்கு பின்னாடி வரவன் தான் நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கிறான். ஆனா நான் இருக்கக்கூடிய இடத்த வச்சுட்டு அதே ஸ்டேஜில் இருக்கிறதுக்கே ரொம்ப போராட்டமாக இருக்கு. நல்ல மாற்றம் வராதா அப்படின்னு ஒரு நாளும் கலங்காத நாள் இல்லைங்க. போராடிட்டே யோசிச்சுட்டே இருக்கிறேன். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க. ஆனா குரு பார்க்கறாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. நிறைய விஷயங்கள் வந்து சொன்னதெல்லாம் நடந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கல. ஆனா அந்த ராசிக்கு அஷ்டமத்துல சனி வரும்னு பலன் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது மட்டும்தான் நடந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மன வலி, மன வேதனை, தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் பட்டாலுமே, இல்லை தலப்பாவோட போகல முழுவதும் நான் காயம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா பலனாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அந்த அளவுக்கு ராசிக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் இருந்து வக்ரமாயி 7ஆம் அதிபதி 8, 1 போனா பரவாயில்லைங்க, 7 8 பலன்கள் நடந்திருக்கு. அதாவது 7ஆம் அதிபதி 8க்கு போறது நல்லதா? நல்லது இல்லை. ராசிக்கு அஷ்டமத்துல சனி மறைவது நல்லதா இல்லையா? நல்லது இல்லை. அதே போல உங்க ராசியை பொறுத்தவரையும் 6ஆம் அதிபதி சொல்லக்கூடிய குரு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்காரா? இல்லை. இன்னைக்கு எங்க இருக்காரு? ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலுமே ராசியும் பார்க்கல, ராசி அதிபதியும் பார்க்கல. அப்ப நிறைய மன உளைச்சல்கள், மன வலி, வேதனைகள், சதா நேரமும் சிந்தனை. ஆனா அடுத்தவன் என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க உங்களை பத்தி? இவனுக்கு என்ன, இவன் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறான், கஷ்டத்துல வாழ்ற மாதிரியா இருக்கான், சொகுசா எப்படியோ இவனுக்கு எங்கிருந்தோ பணம் வந்துருது, அடுத்தவங்க கிட்ட பணத்தை கேட்டு கேட்டு சொகுசா வாழ்றான் அப்படின்னு உங்களை பத்தி மத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. பணம் தான் வாழ்க்கை இல்லை, நிம்மதிதான் வாழ்க்கை அப்படிங்கிறது இப்ப ரொம்ப உங்களுக்கு உணர்த்தியிருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உணர்த்தியிருப்பாரு. வீரத்துக்கு பேரு போனது மேஷமா இருந்தாலுமே விவேகத்துக்கும் மனிதாபிமானத்துக்கும் பேரு போனது கடகம். எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 12ல இருந்தாலும் சரி, 1ல இருந்தாலும் சரி, 2ல இருந்தாலும் சரி, 7ல இருந்தாலும் சரி, 8ல இருந்தாலும் சரி, சனீஸ்வர பகவானுடைய வரவு 2 கடப்பாரை வச்சு நெஞ்சில குத்துனா எப்படி வலிக்குங்க? அந்த அளவுக்கு ஒரு மன வலி, மன வேதனைகளை நீங்க தாங்கி இருக்கீங்க. மனசு என்ன கல்லா அப்படின்னு நிறைய நேரம் உங்களுக்குள்ளேயே நீங்களுடைய 1000 கேள்வி கேட்டிருப்பீங்க. வெளியே உங்களை என்ன சொல்றாங்க, இவ்வளவு மன வலியோட வேதனையோட வாழ்ந்தாலும் இவன் பாரு நல்லா சந்தோஷமா தான் வாழ்றான், இவனுக்கு என்ன கல் மனசு அப்படின்னு உங்களை திட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா நிறைய விஷயங்கள் வந்து எவ்வளவு தைரியமாக இருந்தாலும் இன்னைக்கு வெளியில எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சிங்கம் மாதிரி வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் வெளியே காமிக்கிறீங்களா? காமிக்கிறது இல்லை. அந்த காம்ப்ரமைசனுக்கே வராம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலுமே rahu கேதுவோடைய வலி வேதனைகள் ரொம்ப அதிகமா இருக்குங்க.
சனீஸ்வர பகவானோட விட 3 8ல இருக்கக்கூடிய rahu kethuவோடைய விஷயங்கள் இது கூட சேர்ந்த மாதிரி பலன்களை கொடுத்துருச்சு. நாங்க இதுல இருந்தெல்லாம் மீண்டு வெளியே வருவோமா? நான் நீங்க சொல்றதெல்லாம் எல்லாமே நடக்குதுங்க. ராசிக்கு அஷ்டமத்துல நீங்க சொல்றது எல்லாமே நடந்தது, ஆனா நல்ல பலன்கள் நடக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய மனவலி, வேதனைகள், பயப்படாத சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாத ஆளு இன்னைக்கெல்லாம் வந்து எப்படா டெய்லி டெய்லி எண்ணிட்டு இருப்பீங்க, எப்போ இத்தனை நாள் இருக்கு, இத்தனை நாள் தான் இருப்பாரு, போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி மன வலியோடையும் வேதனையோட இருக்கீங்க. நான் சொல்றேன் கேளுங்க, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, நம்ம குரு பகவானை பார்க்கும்போது ச்சே குரு பகவான் தான் ஒரு நல்ல பிளானட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல அவரை பார்க்கும்போதே ஒரு சாந்தமாக இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசுற மாதிரி, நீங்க வழிபாடு வைக்கும்போது பாரு எனக்கு இது பண்ணி கொடுங்க குரு பகவான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் அந்த வேலையை இருக்குது. அவரை பார்த்தா பயப்படாத ஆளுங்களே இல்லைங்க. கால் பார்த்து வணங்கக்கூடிய ஒரே தெய்வம். முகத்தை பார்க்கறதுக்கே நிறைய பேர் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஏழரை சனியோடைய தாக்கம் கடகத்தை பிடிச்சிருக்கு. என்ன பிடிச்சிருக்கு? மனதளவிலும் உடல் அளவிலும் பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. யோசிச்சு பாருங்க. ராசிக்கு அஷ்டமத்துல சனி வர்றது பிரச்சனை இல்லைங்க, அது அவருடைய ஆட்சி வீடு. அப்புறம் ஆட்சி வீட்டுல போய் அவர் வந்தாருன்னா எப்படி இருக்கும்? அதாவது நீசமடைகிற கூட வீட்டுல வந்து ஒரு கிரகம் வந்துச்சுன்னா கூட பெரிய பவர் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஆட்சி பெற்ற வீடு கடகத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு அஷ்டமத்துல ஆட்சி பெறக்கூடிய, அப்ப வீட்டுல ஒரு எதிராளி வந்து நம்ம முன்னாடி கால் மேல கால் போட்டு ஒரு சோஃபால உட்கார்ந்து 2 வருஷம் உட்கார்ந்துட்டு இருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு மன வலி, மன வேதனைகள் யோசிச்சு பார்த்தாவே நமக்கே பயம் வருது. அப்படி இது எப்படிதான் இந்த ஒரு 1.5 வருஷம் கடந்தோம் அப்படிங்கிற மாதிரியான வலி வேதனைகள் இருக்கு. நிறைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நல்லதே பண்ணிட்டு இருந்தோங்க, நல்லதுதான் நினைக்கிறோங்க. 1000 பேர் மத்தியில இருந்தாலும் நான் வந்து ஒருத்தனுக்கு கெடுதல் நினைக்கவே இல்லைங்க. ஆனா கெடுதல் பண்றவன்னா நல்லா வாழ்றானுங்க, அவனையெல்லாம் சனீஸ்வர பகவான் ஒன்றும் பண்ணலையாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா போற போக்குல ஒரு பெரிய கொட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எவன் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க, அடுத்தவங்களோட சொத்தை வந்து அபகரிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் ஒரு பெரிய ஆப்படிப்பார். ஆப்படிக்காம எந்த கிரகம், அது குருவா இருந்தாலும் சரிங்க, சுப கிரகம் குருவாக இருந்தாலும் சரி, அஷ்டமாதிபதியா வந்துட்டா நிச்சயமா ஒரு பெரிய ஆப்படிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களோட என்னால முடியல நீ பண்ணிக்க அப்படின்னு சனீஸ்வர பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவாரு. அப்ப அந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியினால நிச்சயமா நீங்க இந்த கடகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் நல்ல வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான இடத்துல இருக்காரு. சனி கொடுக்க எவருங்க தடுப்பாரு? யாருனாலும் தடுக்க முடியாது. எந்த கிரகமாக இருக்கட்டும், சனி பகவான் இல்லை நான் பண்ணியே தான் தீருவேன், நீங்க அவசரமெல்லாம் படக்கூடாது அப்படின்னு ஓரமா உட்கார வச்சிருவாரு, எந்த கிரகமாக இருக்கட்டும். அதனால நிச்சயமா அவர்னால வந்து இனி உங்களுக்கு ஒரு பாதிப்புகள் எல்லாமே வரவே வராது. தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண உள்ள வரும்போதே ஆரம்பிச்சிருவார். மற்ற கிரகங்கள் எல்லாமே மீடியமான டிகிரிக்கு வரும்போது மட்டும்தான் பண்ணும்.
ஆனா சனீஸ்வர பகவான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப நாள் வந்து நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் கஷ்டம் வந்தாலும் 2-3 வருடங்கள் தொடர்ந்து கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்குங்க, நல்லது வந்தாலும் தொடர்ந்து நல்லது வர மாதிரி இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய மனசுல 1000 கேள்விகள் வருத்தத்தோட இந்த பலன்களை நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு நிச்சயமாக தெரியுது. இது நிறைய பாடத்தை சொல்லி கொடுத்துருக்காருங்க. அந்த பாடம் எல்லாம் வெளியே சொல்லியும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. இவர் நல்லவரே, இவன் ஆகாதவன், இவங்கிட்ட உஷாரா பழச்சுக்கோ இவன் அப்படிங்கிற வாழ்க்கை பாடத்தை அள்ளி தந்த தெய்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, கூட இருக்கிறவன் எல்லாமே நல்லவன் இல்லை, ஒழுக்கமானவன் இல்லை, சொந்த பந்தம் எல்லாம் பணம் இருந்தா மட்டும்தான், இல்லைன்னா வந்து அவன்லாம் உன்னை ஆணி வேறையே அசைச்சு பார்த்துருவான் அப்படிங்கிற மாதிரி யார் யார் நல்லவன், யார் யார் கெட்டவன், யார் யார் மோசம் பண்றவன். உதாரணத்துக்கு உங்ககிட்ட இருந்து பிரிச்சு விட்டுருப்பாரு, நிறைய பேரை பிரிச்சு விட்டுருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பிரிச்சு விட்டுருப்பாரு. இதனால மன வலியோடையும் வேதனையோடையும் உங்களை என்ன பேசிட்டு இருக்காங்க மத்தவங்க, இவனுக்கு என்ன திமிரு பிடிச்சவன், யாருக்கிட்டையும் பேசுறது இல்லை, இவனுக்கு பணம் கொட்டி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா டெய்லி இஎம்ஐக்காகவும் ஒரு கடனுக்காகவும் உங்களால பயந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்ககிட்ட மட்டும்தான் அந்த மன வலி இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதனால உங்ககிட்ட விட்டுட்டு போக போறாரு, உங்களுக்கு உங்க ராசி விட்டுட்டு போக போறாரு, இனி அள்ளி கொடுக்க காத்துட்டு இருக்காரு கடவுளே வந்து உனக்கு நான் இதை தரேன் அதை தரேன்னு சொன்னாலும் இனி நீங்க நம்புவீங்களா? நம்பவே மாட்டீங்க. கடக ராசிக்கு நல்ல ஒரு ஏமாற்றத்தினால மனக்கசப்ப இதெல்லாம் இப்படிதான் இருக்கும் வாழ்க்கையில தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற பெரிய பாடத்தை அதிக அளவுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பயிற்சி அடையினால உங்களுக்கு ஒரு ஏறுமுக சனி, நீங்க பார்த்து பயந்த நிறைய பேர் இனி உங்களை முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாலாட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, வாழ்க்கையில செட்டில் ஆக்கிறதுக்கு உண்டான நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இனிமேல் வந்து நீங்க எதுக்கும் பயப்பட தேவையில்லை, நான் யாரையும் ஏமாத்தல, யாரையும் கெடுதல் நினைக்கல அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே சனீஸ்வர பகவான் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு செல்ல பிள்ளை மாதிரி உங்களை வச்சுக்குவாரு. அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவான் நீங்க பேசுறத கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாரு. நீங்க உட்கார்ற இடத்துல இருந்து ப்ரே பண்ணுங்க, வீட்டுல இருந்து ப்ரே பண்ணுங்க, கோயில் போய் தான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சனீஸ்வர பகவான் தூணிலையும் இருப்பார், துடும்புலையும் இருப்பார். அந்த மாதிரி வேலை செய்யற இடத்துல எல்லாமே சனீஸ்வர பகவான் இருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பார். நிச்சயமா ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு, எங்க ராசிக்கு நீங்க வந்து ஒரு யோகாதிபதி தானே, எங்களை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அவர் பாதம் வணங்கி ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி, ஏறுமுக சனி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, வாழ்க்கை தரத்தை உயர்த்த போறாரா? கண்டிப்பா நிச்சயமாக உயர்த்த போறாரு. பாக்கிய ஸ்தானத்துல இருக்காரு. எங்கிட்ட பணம் இல்லப்பா, என்னால எதுவும் முடியாது அப்படின்னு கைவிரிச்சக்கூடிய உங்க அப்பா இனிமேல் உங்களுடைய அம்மாவுடைய ஆதரவுனால இந்தா என்கிட்ட இருக்குது, நீ ஏதோ பண்ணி வாழ்க்கையில முயற்சி பண்ணி ஜெயிக்கிற வழியை பாரு அப்படிங்கிற அப்பா அம்மா சார்ந்த ஆதரவு இனி இத்தனை நாளா இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. என்ன பேசினாலும் அவங்க கிட்ட இருந்து 10 பைசா வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். போயிட்டு வந்து நீங்க அவமானம் தான் படுவீங்க. ஏன்டா 60 வயசாச்சு எங்க கிட்ட வந்து பணம் கேட்கிற, சின்ன வயசு 30ல இருந்து 40 வயது வரை நீ எல்லாம் இன்னும் சம்பாதிக்காம இருக்க அப்படின்னு உங்களை மனவழி வேதனைப்படுத்திட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி அப்பா சார்ந்த அம்மா சார்ந்த ஆதரவுகள் நிச்சயமாக கிடைக்கும்.
ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பயிற்சி அடைஞ்சு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து பயிற்சி அடைஞ்சு 3ஆம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு. தைரியம் தன்னம்பிக்கை இல்லாம அடுத்தவங்களால வந்து புறக்கணிக்கப்பட்டு எந்த ஒரு விஷயமும் நடக்காம ரொம்ப கூனி குறுந்து இருந்துட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தெம்பையை ஊட்டி, பரவாயில்ல எவன் போனாலும் போயிட்டு போகுது, நம்ம ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னேற இவன் மட்டும்தான் சொந்தக்காரங்களா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா காமிக்கிறது. அதனால கூனி குறுகி அதை அழுது அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில இருந்தெல்லாம் விலகி இனிமேல் போடா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியம், தென்பு, தன்னம்பிக்கை எல்லாமே வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகும். நாலாவது உயர்கல்விங்க. கல்விங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கு, படிச்சவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உயர்கல்வியை நிச்சயமா கடகராசிக்கு சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளியில போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அருள் புரிவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக புரிவாரு. ஏமாற்றி ஏமாற்றி எதையும் கொடுக்காம கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இனி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை ஏற்றி உயர்த்தக்கூடிய காலங்கள் வந்துருச்சு. அப்போ இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா முயற்சி, தன்னம்பிக்கை, தைரியத்துக்கும் வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருமைகளுக்கும் சேமிப்பு சொத்தாக மாறுவதற்கும் வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு எல்லாமே குறைச்சு இனி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இந்தா இதான் பாடம், இதான் வாழ்க்கை, வாழ்ந்துக்கோ அப்படிங்கிற ஒரு பெரிய யோகமான பலன்களை அள்ளி கொடுக்க காத்துட்டு இருக்காரா? கண்டிப்பாக காத்துட்டு இருக்கார். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.